சில பொழுது மௌலைமார்கள் அல்லாஹ் பாதுகாத்த நல்லவர்களை தவிர பயான் பண்ணும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க தானே, நரகத்துல நான் அதிகமா பெண்களை பார்த்தேன். அதுல காரணம் என்னன்னா கணவன்மார எக்ஃபுர்னுல் அஷீர், கணவன்மார வந்து அதுல ஒன்று என்ன, கணவன்மார புறக்கணிக்கிறாங்க, கணவன்மாருக்கு நன்றி கெட்டதனமா நடக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஹதீஸ் சொல்லுவாங்க. இது பெண்கள் நரகத்தில் அதிகமா இருக்கிறதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன காரணமாக சொன்னாலும் இந்த ஹதீஸ் வந்து எதற்காக சொல்லப்படுது என்றால், யாரிடம் நன்றி கெட்ட தனம் இருக்கிறதோ அவர் நரகத்தில் இருப்பார் என்பது தான் அந்த ஹதீஸ் சொல்லுதே தவிர பெண்கள் எல்லாம் நரகவாதின்னு சொல்றதுக்காக சொல்லப்பட்ட ஹதீஸ் அல்ல. இப்ப ஒரு ஆண் நன்றி கெட்டதனமா இருந்தா அவன் சொர்க்கத்துக்கு போவான். யோசிச்சு பாருங்க. அல்லாஹ் என்ன சொல்றான், இன்னல் இன்சான லிரப்பி லக்கனூத், மனிதனே முதலாவது அல்லாஹ்க்கு நன்றி கெட்டவனாக இருக்கிறான். அப்ப இந்த வசனத்தை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னா பொருந்துமா? உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னா பொருந்துமா? அப்ப யாருக்கு அது பொருந்தும்? மனைவியிடத்திலும் சாலிகான மனைவிகள் இருப்பார்கள், அந்த ஹதீஸ் அவர்களுக்கு பொருந்தாது. கணவனிடத்திலும் சாலிகானவர்கள் இருப்பாது இருப்பார்கள், அது அவர்களுக்கு பொருந்தாது. கணவன்மார்களிடத்திலும் நன்றி கெட்டவர்கள் இருப்பார்கள், அது அவர்களுக்கு பொருந்தும். மனைவிமார்களும் நன்றி கெட்டவர்கள் இருப்பார்கள், அது அவர்களுக்கு பொருந்துமே தவிர ஹதீஸினுடைய கருத்து ஆண்களுக்கும் பெண்களுக்குமே தவிர பெண்களுக்கு மட்டும் அல்ல. மனிதர்களில் அல்லாஹ்வுக்கு எல்லோரும் நன்றி கெட்டவர்கள். அபூபக்கர் சொர்க்கவாதி, உமர் சொர்க்கவாதி, உஸ்மான் சொர்க்கவாதி, அலி சொர்க்கவாதி, தல்ஹா சொர்க்கவாதி, இவங்களை நன்றி கெட்டவர்களா? இல்லை. ரலியல்லாஹு அன்ஹும் அஜ்மஈன். அப்ப எனவே இக்ஃபுருல் அஷீர்னா கணவன் மனைவிக்கு நன்றி கெட்டவனா நடந்தாலும் நன்றி கெட்ட தன்மையோடு நடப்பவர் அல்லாஹ்க்கும் நன்றி நன்றி உள்ளவராய் இருக்க மாட்டார். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அந்த ஹதீஸை நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், கணவன் எவ்வளவு நன்றி கெட்டதனமா நடந்தாலும் அவர் சொர்க்கத்துக்கு போவார். மனைவி லேசா நன்றி கெட்டதனமா நடந்தா நரகத்துக்கு போவார்னா எப்படி அதை புரிஞ்சு கொள்றது? அந்த அர்த்தத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லவில்லை. நன்றி கெட்ட தனம் யாரிடம் இருக்கிறதோ அவர் சொர்க்கத்துக்கு தகுதி பெற்றவர் இல்லை என்பதை சொல்லத்தான் வந்திருக்குது. எனவே ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா நன்றி கெட்டவர்களா? ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க. புகாரில வருது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, இதோ ஹதீஜா வருகிறாள், கையில உணவை எடுத்துக்கொண்டு வருகிறாள். ஹதீஜா வந்தால் நீங்க அல்லாஹ் ஹதீஜாவுக்கு சலாம் சொன்னதாக சொல்லுங்கள். புகாரில் வருது, சஹீஹ் புகாரில் வருது. எப்படி ஹதீஜா உணவை எடுத்துக்கொண்டு வாராங்க, உங்களிடத்துல வரும் பொழுது ஹதீஜா உங்களிடம் வந்தால் அல்லாஹ் ஹதீஜாவுக்கு சலாம் சொன்னான் என்று நீங்கள் சொல்லுங்கள். என்னுடைய சலாம் ஜிப்ரீல் ஆகிய என்னுடைய சலாத்தையும் எத்தி வையுங்கள். வபஷ்ஷிர்ஹா பிபைத்தின் ஃபில் ஜன்னா, சொர்க்கத்திலே ஒரு மாளிகையை கொண்டு ஹதீஜாவுக்கு நன்மாராயம் சொல்லுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்கண்டா. அப்ப அந்த ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா வந்து நரகவாதியா, கணவனை புறக்கணிச்சவங்களா? அப்படிப்பட்ட நல்ல பெண்களும் இருப்பார்கள். எனவே ஹதீஸை பொதுமைப்படுத்தி விடக்கூடாது. அந்த தன்மை யாரிடம் இருக்கிறதோ அவர்கள் வழிகட்டவர்கள், நன்றி கெட்டவர்கள், நரகத்திற்கு தகுதியானவர்கள், சொர்க்கத்துக்கு விதி, அதாவது சொர்க்கத்துக்கு செல்ல முடியாத நிலையில் இருக்கிறார்கள். ஏன்னா அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, மல்லம் இஷ்குரின் நாஸ் லம் இஷ்குரில்லா, யார் மனிதர்களுக்கு நன்றியோட நடக்கலையோ அவர் அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ளவராக இருக்க மாட்டார். எனவே அது கணவன் மனைவி உறவுலையும் அது இருக்குது.